ஐயா நரசிம்மசாமி. வாங்க இந்த Rope Car டிராவல் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். பாருங்க தம்பி, 75 படிக்கட்டை வந்து ஏறிட்டோம். வந்துட்டேன் அரக்கோணத்துக்கு வந்துட்டேன். இதுதான் அரக்கோணம் பஸ் ஸ்டாண்டு. இப்போ இங்கேருந்து ஒரு நார்மல் EMU ட்ரெயினில் தான் போக போகிறேன்.
Pebbles Tamil.
Hello, welcome back to Pebbles Tamil channel viewer. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பயணம் தான். இங்கேருந்து சோளிங்கர் நரசிம்ம சுவாமி டெம்பிள் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். 1305 ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த கோயிலுக்கு. ஸோ வாங்க, இந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறேன். இங்கேருந்து நம்ம ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறதாங்க அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கியும் நியர் அரக்கோணம் பஸ் ஸ்டாண்ட் போனீங்கன்னா உங்களுக்கு சோளிங்கர் போகிறதுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அரக்கோணம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் 8:40. இன்னும் ஒரே ஒரு ஸ்டாப்பிங் தான். சோளிங்கர் போகிறதுக்கு உங்களுக்கு போகும்போது இந்த ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. வரும்போது டைமிங் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் டுவர்ட்ஸ் இந்த அரக்கோணம் வந்துட்டு இங்கேருந்து உங்களுக்கு எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கு நிறைய ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் ஷேர் ஆட்டோக்கு ஒரு ஃபேர் ப்ளஸ் அங்கேருந்து 50 ருபீஸ் கொடுத்து போய் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ஒரு 30 ருபீஸ் கொடுத்து நீங்கள் கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சோளிங்கர் வர்ற ட்ரெயின் ஏறுறதாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே 8:43க்கு அரக்கோணத்தை வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த ஸ்டேஷன் நம்மளோட சோளிங்கர் தான். வாங்க இறங்கலாம். ஓகே வியூவர்ஸ், 7:40க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது 9 o'clock நான் இங்கே சோளிங்கர் வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது இங்கேருந்து லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு தான் போக போகிறேன். இங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ ஏறி நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுவோம். சோளிங்கபுரம், இங்கிலீஷில் சோளிங்கர், தமிழில் சோளிங்கபுரம். இப்போ வாங்க இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். ஷேர் ஆட்டோவில் லாஸ்ட்ல சீட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
தலைவர் மாதிரியா ஏத்திட்டாரியா? இங்கேருந்து ஷேர் ஆட்டோ 2 தாங்க இருந்தது. நான் ட்ரெயின் போன உடனே என்னுடைய டிஃபன்லாம் முடிச்சுட்டு தான் நான் இங்கேருந்து ஷேர் ஆட்டோ ஏறினேன். இப்போது ஒரு ஷேர் ஆட்டோவில் மேக்ஸிமம் 12 to 13 members வரைக்கும் ஏற்றுறாங்க.
சோளிங்கர்லேருந்து ஷேர் ஆட்டோ ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ். இப்போ நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சோளிங்கர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இப்போ நம்ம 13 கிலோமீட்டர்ஸ் ட்ராவலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கேருந்து சோளிங்கர் பார்த்தீங்கன்னா மெயின் பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர்ஸ் தான். இப்போ நம்ம மெயின் சோளிங்கர் அடிவாரத்துக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோங்க.
உட்காருப்பா. நடந்து போகிறதுக்கு நல்ல வழி. இப்படி ஏறதா இப்படி ஏறலாம். நான் இப்போ ரோப்பில் தான் போக போகிறேன்.
ரோப்பில் போகணும்னு நினைக்கிறவங்க திரும்ப கொஞ்சம் மேலே தாங்க இருக்குது. அதுக்கு எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ் ஷேர் ஆட்டோவில் சார்ஜ் பண்ணுறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் ஆகுதுங்க. இப்போ நம்ம இந்த விஞ்ச் அடிவாரத்துக்கு வந்துட்டோம்.
ஐயா நரசிம்மசாமி.
இங்கே கிட்டத்தட்ட 500லேருந்து 750 பேராவது இருப்பாங்க. இந்த லைனில் நின்னா கண்டிப்பாக என்னால் சாமியை பார்த்துட்டு கீழே வரத்துக்கு இந்த நாள் ஃபுல்லாகிடும். இப்போது பிளான் பி.
ரோப் காருக்கு வந்தேன். பட் இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8:30லேருந்து 1 ஹவருக்கு 120 பேர் வீதம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1000 பேர் தான் ஒரு நாள் ட்ராவல் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுறது தேவையில்லாத ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் பக்கத்துலேயே ஸ்டெப்ஸ் இருக்குது. 1305 படிக்கட்டை ஏறிடலாம். இப்போ நானும் அதான் செய்ய போகிறேன். ஏன்னா இங்கே முன்னாடியே ரிசர்வேஷன் கவுண்டர்லாம் எதுவுமே இல்லை. யாரையும் தனி நபரை நம்பி ஏமாற வேணாம். ஃப்ரீயாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ரோப் காரை யூஸ் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக பார்க்கலாம்.
இங்கேருந்து திரும்ப நம்ம படிக்கட்டு அடிவாரத்துக்கு போய் அங்கேருந்து
என்ன கொடுமை சிரமம்.
யோக நரசிம்மருக்கு ஒரு அர்ச்சனையும் வாங்கிட்டு போகலாம். ஆனால் கையில் கவராக எடுத்துகிட்டு போகாதீங்க, உங்களோட பேக்கில் வச்சுட்டு போங்க. 750 அடி 1305 படிக்கட்டுகள் கொண்ட இந்த சோளிங்கர் மலையை இப்போ வாங்க நம்ம யோக நரசிம்மர் ஆசியோட ஏற ஆரம்பிக்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ரோப் காரில் ஃபுல்லானதுனால லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி என்ன மேலே ஏற்றுப்பான்னு சொன்ன உடனே ஆரம்பிக்கலாமா? வாங்க. 1035 படி எப்படிடா ஏற போகிறோன்னு ஒரு சின்ன தயக்கம் மனசில் இருக்கத்தான் செய்யுது. அவரோட வேண்டுதலை பார்க்கும்போது இந்த கோயிலை நம்பி லக்ஷ்மி நரசிம்ம சாமியை பார்க்க வர்றவங்க இருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. வாங்க பார்க்கலாம். 500. இப்போ நான் 500வது நம்பர் படிக்கட்டில் வந்து உட்காந்துருக்கேன். குரங்குகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. பட் ஆனால் யாருமே சீண்ட வரணும் இல்லை. என்னுடைய கம்பி சுற்றுற பழக்கம் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு.
கீழே வரும்போது
ஆஞ்சநேய சுவாமி மேலே போயிட்டு நாங்கள் வரணும்.
போராண்டு கோச்சின்னு போயிடுச்சு.
இங்கே பாதி படிக்கட்டில் டாய்லெட் வசதி அவைலபிளாக இருக்குது. பாதி மலைக்கு மேலே உங்களுக்கு நல்லா காற்று வருதுங்க, மலைக்கு மேலேன்றதுனால. இப்போ நெக்ஸ்ட்டு
1000 படிக்கட்டுகள்லேருந்து கோவிலை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது.
1305 படிக்கட்டை நம்ம வந்து ஏறிட்டோம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் 45 நிமிஷத்தில் இந்த 1305 படிக்கட்டை ஏறினேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இப்போ வாங்க இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவில் 108 திவ்ய தேசங்களுள்ள ஒரு முக்கியமான கோவிலுங்க. கோவிலுக்கு உள்ள என்ட்ராட உடனே இருக்கிறதாங்க அமிர்தவல்லி தாயார். ஆண்டாளை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அவ்வளவு அழகாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இருக்கிறது தான் மூலவர். அது நம்ம யோக நரசிம்மருங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
வரும்போது மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் ரிட்டர்ன் போகும்போது மிஸ் ஆகாது. வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தான். அப் அண்ட் டவுன் ஏறதா இருந்தால் உங்களுக்கு டிக்கெட் ஃபேர் 100 ருபீஸ்.
கீழே இருந்து Rope Car மூலமாக மேலே வர்றதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
எப்படி ரோப் காரோட டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம கீழே போய் பார்க்கலாம்.
வாங்க இந்த Rope Car டிராவல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நம்மளோட ரோப் காரும் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கு ஜேர்னி வைஸ். எவ்வளோ நேரத்தில் இப்போ கீழே போய் ரீச் பண்ணுறோன்றத நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் கீழே இருந்து மேலே போகிற ரோப் காரையும் நீங்கள் பார்க்கலாம். மலையோட உச்சியில் நரசிம்மர் கோவில் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம கீழே டவுனில் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மெயினாக இந்த Rope Car வந்து ஏஜ்டு பர்சனுக்கு தான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்.
ஓகே வியூவர்ஸ், டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12:30 ஆயிடுச்சு. 1 o'clock maintenance time வேறு எடுப்பாங்க. இங்கே சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோங்க. அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். ஸ்ரீ மதே ராமானுஜாய நம. ஸ்ரீனிவாச மகா குரவி நம. அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி கம்பி வட ஊர்தி நிலையம் இங்கே தான் இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்டெப்ஸ்லேயே ஏறலாம், பட் 50 மினிட்ஸில் நீங்கள் மேலே சுவாமியை தரிசனம் பண்ணிடலாம். ஊர்தி நிலையத்தில் நீங்கள் மார்னிங் 8:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் உங்களுக்கு இந்த கம்பி வட ஊர்தி அவைலபிளாக இருக்குது. இதில் போகிறது பெஸ்ட்டு. மேக்ஸிமம் 8 மினிட்ஸ். படிக்கட்டு ஏறினீங்கன்னா 45 மினிட்ஸ். சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு நீங்கள் வரும்பொழுது பார்க்கிங் விடுறதுக்கு மெயினாக கார் பார்க்கிங், பஸ் பார்க்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோப் காருக்கு போகிறதுக்கு உண்டான வழியில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்குது. எத்தனை கார் பைக் வந்தாலும் இங்கே விடலாம். லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாகவே வருது. அடுத்ததாக இங்கேருந்து உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் ஆஞ்சநேய சுவாமி மலை. அதுக்கு டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்டர் இருக்கும். இப்போ நான் அடுத்ததாக வாக் பண்ணி தான் போக போகிறேன். டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஷேர் ஆட்டோ போகலாம். இப்போ வாங்க டுவர்ட்ஸ் ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுக்கு போகலாம்.
அண்ட் அது முடிச்சதுக்கு அப்புறமா டுவர்ட்ஸ் நம்ம எப்படி அரக்கோணம் போயிட்டு அங்கேருந்து எம்ஜிஆர் சென்டர் போகிறோன்றது எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில். இந்த சோளிங்கருக்கு நீங்கள் அரக்கோணத்துலேருந்தும் வரலாம், சோளிங்கர்லேருந்தும் இங்கே வரலாம். சோளிங்கர்லேருந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டரு. அரக்கோணத்துலேருந்து உங்களுக்கு சோளிங்கர் போகிற பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு
சோளிங்கர் வாழும் வாயுவின் மைந்தா.
இறங்கி ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் இந்த சோளிங்கர் வரலாம். சோளிங்கருக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரே நாளில் 2 கோயிலையும் பார்க்கலாம்.
உங்களுக்கு முன்னாடியே சின்ன சின்ன கடைகள்லாம் நிறையவே இருக்குது. பட் ஹோட்டல்ஸ் வைஸ் இங்கே அதிகமாக எதுவுமே இல்லைங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இங்கேருந்து மலை ஏறி கொண்டு போகிறதுக்கு ஆட்களும் இருக்காங்க. அதை நீங்கள் இங்கே இப்போ கீழே விசாரிச்சிங்கனாலே அவங்க சொல்லிடுவாங்க. இப்போது வாங்க, படிக்கட்டோட அடிவாரத்தில் ஆஞ்சநேயருக்கு ஒரு கற்பூரத்தையும் கொளுத்திட்டு நம்மளோட பயணத்தை தொடங்கலாம்.
தோன்றாது.
வாங்க நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். 100வது படிக்கட் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
இப்போ 200 கிராஸ் பண்ணியிருக்கோம்.
375.
இங்கே ஆஞ்சநேயர் சுவாமியோட ஒவ்வொரு போற்றியும் நீங்கள் படிச்சுட்டே ஏறினீங்கனாலே நீங்கள் படிக்கட்டு ஏறிடலாம். 406 இதுதான் இந்த கோயிலோட மொத்த படிக்கட்டின் எண்ணிக்கை.
இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ள வந்துட்டோங்க. மேலே வரும்பொழுது அவ்வளவு சூப்பரா இருக்கு. மேலே இருந்து கீழே பார்க்கும்போது வியூஸ் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. கோபுர வேலைகள் எல்லாமே இங்க நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ வாங்க கோவிலுக்குள்ள போய் வெளிப்புற தோற்றங்கள் எப்படி இருக்குன்றத நம்ம பார்த்துட்டு வரலாம்.
எனக்கு பின்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஆஞ்சநேயர் சந்நிதி. இது உங்களுக்கு கோதண்டராமர் சந்நிதிங்க. 108 போற்றிகளை நம்ம உட்கார்ந்து தியானம் செய்யும்போது அவ்வளவு சந்தோஷம் நம்மளுக்கு இங்கே கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக ஆப்போசிட்டில் உங்களுக்கு அரங்கநாதர் சந்நிதியும் ராமர் சந்நிதியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 407 படிக்கட்டுகள், அற்புதமான காட்சிகள், மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. யோக நரசிம்ம ஆஞ்சநேயர் சுவாமியை நான் பார்த்தேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. டைமிங், இந்த கோயிலோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலை 8 மணி முதல் மாலை 5:30 மணி வரைக்கும் இங்கே நார்மலான பீரியடில் இருக்குது. கார்த்திகை மாதமும் மே ஜூன் மாதங்களில் மட்டும் உங்களுக்கு இரவு 8 மணி வரைக்கும் இங்கே உங்களுக்கு திறக்கப்படும் நேரம். அதை நீங்கள் வரும்போது பார்த்து யூஸ் பண்ணிங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் இருந்தும் நான் என்னுடைய பயணத்தை தொடர்றேன்.
இப்போது ஆஞ்சநேயர் சுவாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். கீழே ஆஞ்சநேயர் சுவாமிக்குள்ளே போகும்போது டைம் பார்த்தீங்கன்னா 1 o'clock, கீழே இறங்கும்போது 2:30. இங்கே 2 o'clock நடை அடைப்பு, 1 hour கழிச்சு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ நான் இந்த ஆஞ்சநேயர் சுவாமி கோயில் முன்னாடி தாங்க இருக்கேன். இங்கேருந்து உங்களுக்கு ஷேர் ஆட்டோ அவைலபிளாக இருக்குது. அதாவது இங்கேருந்து வெளியே ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அந்த இடத்துக்கு போனோன்னா உங்களுக்கு ஷேர் ஆட்டோ 30 rupees charge பண்ணுறாங்க. அப்படியே நீங்கள் சோளிங்கர் பஸ் ஸ்டாண்டுக்கு போனோன்னா 40 rupees charge பண்ணுறாங்க. நான் இப்போ சோளிங்கர் போயிட்டு அங்கேருந்து அரக்கோணம் பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து தான் டுவர்ட்ஸ் எம்ஜிஆர் சென்டர் போக போகிறேன். இப்போ வாங்க இந்த ஜேர்னியை பார்க்கலாம்.
இருக்கு. அதாவது இங்க இருந்து வெளியே ஆஞ்சநேயர் சிலை ஷேர் ஆட்டோ 30 rupees charge பண்றாங்க. இங்க இருந்து Sholinghur main bus stand 2 kilometres தான். சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ப்ரைவேட் பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. நான் ஏறினது ப்ரைவேட் பஸ் தாங்க. Ticket fare 50 rupees. Okay friends, இங்கேருந்து 29 கிலோமீட்டர்ஸ் அரக்கோணத்துக்கு. வந்துட்டேன் அரக்கோணத்துக்கு வந்துட்டேன். இதுதான் Arakkonam bus stand. Arakkonam bus ஸ்டாண்ட்லேருந்து இப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஷேர் ஆட்டோலாம் இருக்குது. பட் ஆனால் நான் நடக்க தான் போகிறேன். நான் இங்கே சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் வந்து ரீச் பண்ணிட்டேன். சோளிங்கருக்கு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. 29 கிலோமீட்டர்ஸ் நான் 1 ஹவரில் வந்து ரீச் பண்ணேன். அரக்கோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. பட் ஃபேமிலியாக வரதா இருந்தால் நீங்கள் ஒரு ஆட்டோலேயே வரதா பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இப்போ இங்கேருந்து ஒரு நார்மல் இஎம்ஐ ட்ரெயினில் தான் போக போகிறேன். அரக்கோணத்துலேருந்து தாம்பரம் வந்து நீங்கள் சென்ட்ரல் போயும் போகலாம். டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் டச் பண்ணி செங்கல்பட்டு வழியாகவும் நீங்கள் போகலாம். நான் இன்றைக்கி போக போகிறது காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வழியாக தான் போக போகிறேன். அரக்கோணம் டு பீச் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு தாம்பரம் போகிறவங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு. இந்த ட்ரெயின் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4 சர்வீசஸ் தான் இருக்கும். இங்கேருந்து உங்களுக்கு 5:15க்கு ஒரு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் 6:15க்கு ஒரு ட்ரெயின் செங்கல்பட்டு வரைக்கும் அவைலபிளாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு ஸ்பீடாக செங்கல்பட்டு தாம்பரம் போகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரெயின். இங்கேருந்து உங்களுக்கு 5 to 6:30 ரெண்டு மார்க்கத்துலேயுமே ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கும் உங்களுக்கு திருத்தணிலேருந்து வர ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்கும். அண்ட் இந்த அரக்கோணத்துலேருந்து போகிற ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு செங்கல்பட்டு வழியாக Chennai பீச்சுக்கு போகிற ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி பழனிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு One Day Trip உக்கு என்னெல்லாம் செலவாகுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Pebbles Tamil.